Ma'am வணக்கம்.
வணக்கம்.
மகா சஷ்டி விரதம் ஆரம்பிக்க போகுது, அது என்னைக்கு ஆரம்பிக்க போகுதுன்னு கொஞ்சம் கரெக்டான தேதி சொல்லுங்க மேம்.
எப்பொழுதுமே ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் சஷ்டி ஆரம்பம். திருச்செந்தூரில் எப்போ வந்து கொடியேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசைக்கு மறுநாள் யாகசாலை தொடங்கி கொடியேற்றம் இருக்கும். ஸோ சஷ்டி அப்படின்னாலே 6 அப்படின்னு அர்த்தம். அமாவாசைக்கு மறுநாள் இந்த தடவை வந்து புதன்கிழமை அன்று இந்த சஷ்டி வந்து தொடங்குது. புதன்கிழமை தொடங்கி திங்கட்கிழமை அன்று நமக்கு கந்த சஷ்டி பெருவிழா, மறுநாள் வந்து திருக்கல்யாணம்.
Super ma'am. இந்த சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம் மேம்? ஏன்னா நிறைய பேருக்கு ஆசை இருக்கும்.
யார் வேணாலும் இருக்கலாங்க, முருக பக்தர்கள் தான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு இப்போ சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் நம்ம எப்போவுமே ரொம்ப சுயநலம். எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை அடுத்தவனை அழிக்கணும்னு விரதம் இருப்போம். ஐயோ இவன் நல்லாவே இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம விரதம் இருப்போம். ஸோ சஷ்டி விரதம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் வந்து 6 நாட்கள் போராடுறார் சூரபத்மனை வந்து வதம் பண்ணுறதுக்கு. எப்பொழுதுமே தீய சக்திகளுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. ஸோ நல்ல விஷயங்கள் வந்து லேட்டாக நடக்கும், தீய விஷயங்கள் உடனே நடந்துடும். இது வந்து உலகத்தினுடைய நீதி, லா ஆஃப் நேச்சர்னு சொல்லுவோம். ஒரு சஷ்டி விரதம் 6 நாட்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் ஒரு நாள் தான் இருப்போம். அதே மாதிரி நீங்கள் வந்து மற்ற நாட்களுக்கான கிருத்திகை அப்படின்னா ஒரு நாள் இருப்போம். சஷ்டி மட்டும்தான் 6 நாள் இருக்கோம் நம்ம. ஸோ முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு விரதம் இருந்தால் தெய்வங்களுக்கு அது பலத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு விரதம்லாம் இருக்கோம். ஸோ இப்போ தெய்வம், அப்போ தெய்வத்துக்கே நாம தான் பலம் கொடுக்கணுமான்னா ஆமாம். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம். ஸோ எவ்வளோ மந்திர பலங்கள் கொடுக்குறோமோ அந்த தெய்வங்களுக்கு வந்து அந்த கோவிலில் வந்து அதுக்கு சக்தி உருவாகும். அப்போது இந்த மாதிரி ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு சஷ்டி விரதம் இருக்கும் அப்படின்னா அது நம்ம நாட்டுக்கு அவ்வளோ பலம். அப்போ நாட்டை ஆளக்கூடிய தலைவனுக்கு அது பலம். அண்டை நாட்டிலேருந்து நமக்கு சண்டைக்கு வரோம் அப்படின்னா அந்த சத்ருவை எப்படி வதம் பண்ணணுங்கிறதுக்கு நம்ம நாட்டு நம்ம தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய பலம் தாங்க நாம் நல்லா இருக்க முடியும். ஸோ நம்மளுடைய மிலிட்ரி, நம்மளுடைய ஆர்மி, நம்மளுடைய நேவி, இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒரு சஷ்டி விரதத்தை நாம் வந்து மேற்கொள்கிறோம். ஸோ நாடு நல்லா இருந்தால் வீடும் நல்லா இருக்கும். ஒரு சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னா ஒரு பொது நலனுக்காக நம்ம இருக்கணுமே தவிர சுயநலத்துக்காக இருக்கக்கூடாது.
சூப்பர் மேம், சூப்பராக விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ மகா சஷ்டி விரதம்ங்கிறப்ப மிளகு விரதம், பால் விரதம், பழ விரதம், இல்லை வெறும் தண்ணி மட்டும் குடிக்கிற மாதிரி இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அது மாதிரி என்ன டைப்ஸ் ஆஃப் விரதம் இருக்கு மேம்?
ஏங்க உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துட்டு விரதம் இருங்க. ஏன்னா இன்றைக்கி டயபெட்டிக் அப்படின்னு நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் இருக்குது. ஸோ விரதம் இருந்து உங்கள் ஹெல்த்தை கெடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ட் கடவுள் வந்து நீ விரதம் இருந்தால் தான் நான் உனக்கு நல்லது தருவேன்னு கடவுள் சொல்லவே இல்லை. நீங்கள் எவ்வளோ சுத்தமான ஆத்மா அப்படிங்கிறது தான் முக்கியம். நீங்கள் வந்து பால் சாப்பிட்லாம், பழம் சாப்பிட்லாம், கோதுமை கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். அரிசி சாப்பிடக்கூடாது. எப்பொழுதுமே விரதத்தில் அரிசி சாப்பிட்டிங்கன்னா விரதத்திற்கான பலன் கிடையாது. அண்ட் மத்தியான நேரம் தூங்கக்கூடாது. இரவு நேரம் தூங்கும் பொழுது ஒரு கட்டாந்தரையில் தான் படுத்துக்கணுமே தவிர பஞ்சு மெத்த இந்த தலையணையெல்லாம் போட்டு நம்ம வந்து தூங்கக்கூடாது. ஸோ விரதம் கடைப்பிடிக்கிறீங்கன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை முடியலையா, கடைசி நாள் திங்கக்கிழமை மட்டும் விரதம் இருங்க போதும்.
அப்போ இந்த மிளகு விரதம் அதெல்லாம் கட்டாயம் கிடையாதா மேம்?
கண்டிப்பே கிடையாது. விரதம் மட்டும் எப்பொழுதுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணி பண்ணவே கூடாது. உங்கள் உடம்பு முடியல, உங்களுக்கு வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குது அப்படின்னா அந்தந்த டைமுக்கு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. கோதுமை கஞ்சி, பாசிப்பருப்பு கஞ்சி இதெல்லாம் சாப்பிட்லாம். நீர் ஆகாரங்கள் எது வேணாலும் சாப்பிட்லாம். அரிசி மட்டும் தவிர்க்கணும்.
Okay ma'am. சில பேர் அதையும் மீறி என்னால் முடியும், நான் அந்த விரதம் இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே மேம், அவங்க வந்து இந்த மிளகு விரதம் எப்படி இருக்கிறது, பால் விரதம் எப்படி இருக்குது, பழ விரதம் எப்படி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
அதான் அவங்களுடைய ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க வந்து மத்தியானம் மட்டும் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிடுவாங்க. காலையிலையும் நைட்டும் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. சம்டைம்ஸ் சில பேர் வந்து தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. 6 நாளும் அந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு திருச்செந்தூரில் கோவிலில் போய் விரதம் இருக்கிறது விசேஷம். ஸோ கோவில் பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்கேயே பால்லாம் கொடுப்பாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிறது இன்னும் விசேஷம்.
இந்த மிளகு விரதம், பால் விரதம், மற்ற விரதம் கூட ஓகே மேம். மிளகு விரதம் இருக்காங்களா மேம், அதோட சிறப்பு என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஜென்ரலாக வந்து மிளகு சாப்பிட்றது அப்படின்னாலே உடம்புக்கு வந்து அது இம்யூனிட்டியை ஜாஸ்தி பண்ணும். அண்ட் இன்னொன்று வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விஷத்தன்மையை எடுக்கக்கூடிய சக்தி மிளகுக்கு உண்டு. அதனால் வெறும் ஒரு 5 மிளகோ இல்லை 7 மிளகோ அவங்க வந்து சாப்பிடுவாங்க. பட் அது ரொம்ப ரேர். ரொம்ப ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப பக்தி இருக்கிறவங்க அண்டு ஸ்ரத்தையை கடைப்பிடிக்கிறவங்க அதை செய்வாங்க.
சில பேர் விரதம் இருந்துடுறாங்க மேம், 6 நாள் இருந்துட்டு என்னைக்கு முடிக்கிறதுன்னு சில பேருக்கு தெரியாம இருக்கு மேம். சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே விரதத்தை முடிச்சிடலாமா?
ஆமாம், சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே நீங்கள் அங்கே திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் முருகப்பெருமான், அதாவது சூரனை சம்ஹாரம் பண்ணுற முருகனினுடைய பெயர் வந்து ஜெயந்திநாதர்னு பேர். அந்த ஜெயந்திநாதர் வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே அவர் வந்து இங்கே உள்ள சகஸ்ரலிங்கம் இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு வருவார். அங்கே தான் யாகசாலை கிட்ட வருவார். அவருக்கு அவ்வளோ அந்த கோபம், அந்த உக்ரமெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஃபுல்லாக கலச அபிஷேகம் நடக்கும், சுவாமியை குளிர வைக்கிறதுக்கு நடக்கும். அது முடிஞ்ச உடனே தேவயானை வந்து அவங்க தபஸ் மண்டபத்துக்கு வர்றாங்க. ஸோ தேவயானை அன்றைக்கி ஃபுல்லாக தபஸில் இருக்கா. மறுநாள் சாயங்காலம் தான் திருக்கல்யாணம் நடக்குது. ஸோ சூரபத்மனை வதம் பண்ணி எப்போ அவர் யாகசாலை மண்டபத்துக்கு வராரோ, நம்மளும் நம்ம வீட்டில் வந்து முருகனுக்கு வந்து ஒரு கற்பூர ஆரத்தி செஞ்சு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம உணவு சாப்பிடலாம்.
Super ma'am. வேண்டுதல் சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து கண்டிப்பாக அவங்களுக்காகவும் வேண்டுதல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேண்டுதல் இருக்கவங்க எந்த மாதிரி ஸ்லோகம்லாம் சொல்லலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதத்துலங்க இரு வேளையும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த காலையில் மாலையில் 2 நேரமும் கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஒரு பிரார்த்தனைன்னு சொல்லுவோம். நம்ம வந்து ஒரு குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகணும், கஷ்டம் தீரணும், எத்தனையோ இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் மனசில். ஸோ நீங்கள் இந்த பிரார்த்தனைகளை திருக்கல்யாணம் கோவில்ல எல்லாம் நடக்கும். ஸோ கோவிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு மாலையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் பண்ணலாம்.
Okay ma'am. இப்போ விரதம் இருக்கிறவங்க சுத்தபத்தமாக இருக்கணும் கண்டிப்பாக. அதை எப்படி மேம் மெயின்டைன் பண்ணுறது அவங்க?
வீட்டில் வந்து நீங்கள் 6 நாளும் மற்ற அந்த கட்டிலில் போய் படுத்துக்கிறது, இன்னொருத்தர் வீட்டில் போய் சாப்பிட்றது, அவங்க வீட்டில் போய் தங்கிறது, இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. 6 நாளும் ஒரு கட்டுப்பாடோடு நீங்கள் இருக்கணும். ஸோ உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைங்க. ரெண்டாவது உணர்வுகள். ஸோ தாம்பத்திய வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஜென்ஸ் வந்து விரதம் இருந்தீங்கன்னா ஷேவிங்லாம் பண்ணக்கூடாது. 6 நாட்களும் முழுமையாக நம்ம மனசு, நம்ம உடல் எல்லாமே இறைவனிடத்தில் நீங்கள் ஐக்கியம் பண்ணுறது தான். கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய விரதங்களுக்கு கண்டிப்பாக பலன்கள் உண்டு. இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு முருகனினுடைய அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் விரதம் இருக்க முடியலைங்களா, கஷ்டமே படாதீங்க. கண்டிப்பாக முருகனினுடைய அருள் வேண்டும் அப்படிங்கிறவங்க சஷ்டி கவசம் படிங்க, போதுமானது. ஐயோ எனக்கு சஷ்டி கவசம் கூட தெரியாது அப்படிங்கிறவங்க இப்போல்லாம் வந்து நிறையா நீங்கள் யூடியூப்லேயே கேட்கலாம். ஸோ காலையிலையும் மாலையிலையும் சஷ்டி கவசம் கேளுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான நெய்வேத்தியம் வந்து மாதுளம்பழம். ஸோ அந்த மாதுளம்பழத்தை நெய்வேத்தியம் பண்ணி அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு இது ரொம்ப நல்ல பரிகாரம். கோயிலில் தான் போய் செய்யணும் இல்லை, வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். அதாவது கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்காருங்க. நம்ம வீட்டில் நம்ம கூப்பிட்ட இடத்துல கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவன் கந்தன். ஸோ இவனினுடைய பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதையா அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கிறோம். அண்ட் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே முருகன் அருள் கிடைக்கட்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.